ஹாய், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்? இல்லத்தரசிகள். வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் ஆள்றதுனால தான் அவங்கள இல்லத்தரசிகள் சொல்கிறாங்கல்ல. நம்மெல்லாம் பெருமையாகவே சொல்லிக்கலாங்க, நாங்கள்லாம் இல்லத்தரசிகள்னு. வீட்டில் இருக்கிற பெண்களை தெய்வமாக பார்க்கணும், சாமியாக பார்க்கணும், இல்லை வந்து தேவதையாக பார்க்கணும் அப்படிலாம் நான் சொல்லலைங்க. அவங்கள ஒரு மனுஷியாக மதிச்சா போதும். கணவர்கள்கிட்ட இருந்து அவங்க எதிர்பார்க்கறதுல என்னென்ன, சின்ன சின்னதாக ஒரு நல்ல பேச்சு, ஒரு அன்பான வார்த்தை, கொஞ்ச நேரம் அவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், குட்டி குட்டியாக அவங்க ஆசைப்படுற எல்லா பொருளையும் வாங்கி தரணும், இப்படி தானே கேட்குறாங்க. அதுவும் இல்லாமல் எத்தனையோ கணவர்கள் வந்து வெளியே போய் வேலை செஞ்சு தான் வேலை செஞ்சதுக்கு சரியான சம்பளம் இல்லைன்னு போராடுற காலத்தில் தான் வீட்டில் இருக்கிற எல்லாருடைய வேலையும் இழுத்து போட்டு செஞ்சு அதுக்கான சம்பளத்தை கேட்காம தான் வேலையாக நினச்சி செய்கிறாங்க பார்த்தீங்களா? அதுக்கு பேர் வேலை கிடையாதுங்க, அன்பால் செய்கிறது. அவங்க மேலே இருக்கிற ஒரு பாசத்தினால, இது என் குடும்பம்னு அவங்க பொறுப்பை எடுத்துக்கிறதுனால தான் அவங்க இல்லத்தரசியாக நிற்கிறாங்க. ஆனால் வருஷம் ஃபுல்லாக தான் குடும்பத்துக்காக, கணவருக்காக, குழந்தைங்களுக்காகன்னு விழுந்து விழுந்து பார்த்து பார்த்து செய்கிறவங்களுக்கு என்னங்க நம்ம கொடுத்துட போகிறோம்? சின்னதாக ஒரு மரியாதை அது கொடுத்தாலே அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க ஏங்க அம்மா வீட்டுக்கு போகணும், அங்கே போகணும், எங்கே போகணும்னு கேட்க போகிறாங்க? உங்கள் வீட்டில் இருக்கிற இல்லத்தரசிகளை நீங்கள் மதிக்கிறீங்களா? அப்படி மதித்து இந்த மாதிரி பண்ணி பாருங்களேன், எந்த குடும்பத்துலேயும் பிரச்சனையே வராது, எந்த ஒரு வீட்லேயும் பிரிவும் இருக்காது, குடும்பம் சந்தோஷமாக இருக்கும்.